இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். விமல் வர்மா என்கின்ற ஒரு யூடியூபர் எப்பொழுதும் பேச்சை ஆரம்பிக்கின்ற பொழுது ஜெய் சத்ரியா ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லித்தான் அந்த பேச்சை ஆரம்பிப்பார். ஆனால் இன்றைக்கு பேசிய ஒரு காணொலியில் அந்த ஜெய் சத்ரியாவையும் காணோம், ஜெய் ஸ்ரீராமையும் காணோம். நார்மலாக பேச வந்ததை போல பேசிவிட்டு அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுக்களை ஆவேசமாக கூறுவதாக சொல்லிக்கொண்டு தைலாபுரத்தில் இருப்பவர்களை எல்லாம் தற்குறிகள் என்று சொல்லியிருக்கிறார். அப்படி என்றால் பனையூரில் இருப்பவர்கள் எல்லாம் என்ன ஜார்ஜ் பெர்னார்ட் ஷாவின் பேரன்களா? பனையூரில் இருப்பவர்கள் எல்லாம் என்ன வில்லியம் ஷேக்ஸ்பியருடைய சிஷியன்களா? பனையூரில் இருக்கின்ற பாதிக்கு மேற்பட்டவர்கள் அரசியல் பிழைப்புவாதிகள். ஏன் இன்னும் சொல்ல போனால் 75% அரசியல் பிழைப்புவாதிகள். தற்குறியாக இருந்தால் கூட தவறு இல்லை, எதுவும் தெரியாமல் இருந்தால் கூட தவறு இல்லை. ஆனால் அரசியல் பிழைப்புவாதியாக இருப்பதுதான் மிகவும் ஆபத்து. அப்படி ஒரு பிழைப்புவாதி தான் இந்த விமல் வர்மா. மருத்துவர் ஐயாவை பற்றி பேசுகிறார். மருத்துவர் ஐயா வன்னியர்களுக்கு என்ன செய்தார் என்று கேட்கிறார். கடந்த 6 மாத காலமாக வன்னியர்களை அழித்து விட்டாராம். இந்த விமல் வர்மாவிற்கு முன்பு அவருடைய தாய் தந்தை அவருடைய தாத்தாக்கெல்லாம் படித்தார்களா? படிக்க விடவில்லை அவனும். ஆனால் மருத்துவர் ஐயா வந்ததற்கு பிறகுதான் இன்றைக்கு இருக்கின்ற இளைஞர்கள் படிப்பறிவை பெற்றிருக்கிறார்கள், வேலை வாய்ப்பை பெற்றிருக்கிறார்கள். அவன் மருத்துவர் ஐயாவை கேள்வி கேட்கிறானாம். யார் யாரை கேள்வி கேட்பது? இந்த விமல் வர்மா என்கின்ற மந்தி மயிலை குறை சொல்வதா? இந்த விமல் வர்மா என்கின்ற அசிங்கம் மருத்துவர் ஐயா என்கின்ற சிங்கத்தை குறை சொல்வதா? சொல்வதற்கு ஒரு தகுதி வேண்டாமா இந்த விமல் வர்மாவிற்கு? எனக்கு தெரிந்த யூடியூப் தளத்தில் அதிகமான நாட்கள் பேடிஎம், கூகுள் பே என்ற செயலிகளை வைத்து அதன் மூலம் யூடியூபை பார்க்கின்றவர்களிடம் வசூல் செய்த ஒரு வசூல் வேட்டைக்காரன் விமல் வர்மா. இவன் சொல்கிறான், தைலாபுரத்தில் தற்குறிகள் இருக்கிறார்கள், 6 மாதமாக வன்னியர்களை ஒழித்து விட்டார்கள். சேலத்திலே நடந்த பொதுக்குழுவில் 8ஆம் வகுப்பு ஃபெயிலான ஸ்ரீகாந்தி அவர்களை அடுத்த வாரிசு என்று டாக்டர் ஐயா அறிவிக்கிறார் என்று சொல்கிறார். அறிவுகட்ட முட்டாள் மடையனே, நீ பல முறை பேசியிருக்கிறார் வன்னியர் வரலாறு என்று. அந்த வன்னிய மன்னர்கள் சாதித்த மன்னர்கள்லாம் யாரும் படிக்கவில்லை, எழுத படிக்க மட்டும்தான் தெரியும். அங்கே யாரும் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியிலும் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்திலும் படித்தவர்கள் அல்ல. படிக்காத மேதை காமராஜ் இந்த நாட்டிலே சிறப்பான ஆட்சியை தந்திருக்கிறார்.
மருத்துவர் ஐயா அவருடைய மகளை படிக்க வைக்கவில்லை, 8ஆம் வகுப்பு ஃபெயிலாகிவிட்டார் என்று சொல்கிறீர்களே, ஆனால் மருத்துவர் ஐயா மனது வைத்துத்தான் படிப்பறிவே பெறாத வன்னிய சமூகத்தை சார்ந்த லட்சக்கணக்கான மாணவர்கள் இன்றைக்கு படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு அடித்தளம் அமைத்தது மருத்துவர் ஐயா அவர்கள். மருத்துவர் ஐயா வன்னியர்களுக்கு என்ன செய்தார்? மருத்துவர் ஐயா வருவதற்கு முன்பு எந்த தலைவராலும் வன்னியர்களை போராட்ட களத்திற்கு அழைத்து வர முடியவில்லை. 96,000 கிராமங்களுக்கு போய் மக்களை சந்தித்து போராட்ட களத்திற்கு அழைத்து வந்தார். அதை கூட சொல்கிறான், தமிழ்நாட்டிலே 96,000 கிராமங்கள் இல்லை என்று. எவ்வளவு பெரிய முட்டாளாக இருந்தால் இப்படிப்பட்ட ஒரு மோசமான பொய்யை, அயோக்கியத்தனமான பித்தலாட்டத்தை இந்த விமல் வர்மா பேசுவார். தமிழ்நாட்டிலே லட்சக்கணக்கான கிராமங்கள் இருக்கிறது. குக்கிராமங்களை சேர்த்தினால் கிட்டத்தட்ட 2 லட்சம் கிராமங்கள் வரும். வன்னியர்கள் பெரும்பான்மையாக வாழ்கின்ற கிராமங்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் பெரும்பான்மையாக வாழ்கின்ற கிராமங்களுக்குத்தான் மருத்துவர் ஐயா அவர்கள் சென்று 96,000 கிராமங்களை சொல்லி இருக்கிறார். ஒரு மாவட்டத்தில் எடுத்துக்கொண்டால் அதிகமாக கிராமங்கள் தான் இருக்கிறது, அதிலும் குக்கிராமங்கள் இருக்கிறது. தருமபுரி மாவட்டம் அதிகமான குக்கிராமங்கள் நிறைந்த மாவட்டம். இந்த உண்மை தெரியாமல், வரலாறு தெரியாமல் இவர் ஏதோ பூகோள பேராசிரியரை போல, இவர்தான் ஏதோ தமிழ்நாட்டில் பூகோள அளவீடு நடத்தியதை போல, பூகோள சர்வே செய்ததை போல, தமிழ்நாட்டில் எத்தனை கிராமங்கள் இருக்கின்றது என்கின்ற புள்ளிவரத்தை சேகரித்ததை போல மிகப்பெரிய அப்பட்டமான புழுகை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறான் இந்த விமல் வர்மா. ஸ்ரீகாந்தி அவர்கள் படிக்கவில்லை, ஆனால் தமிழ்நாட்டிலே இருக்கின்ற வன்னியர் சமூகத்து இளைஞர்கள், பெண்கள் படிக்க வேண்டும் என்று மருத்துவர் ஐயா போராடினார். நீ என்றாவது போராடி இருக்கிறாயா? ஆரம்பத்தில் வன்னியர்களுடைய வாழ்வியலை பேசுவதாக சொல்லிக் கொண்டு இந்த யூடியூப் தளத்திற்கு வந்த விமல் வர்மா நாளடைவில் போக போக பாரதிய ஜனதா கட்சியின் பாதம் தாங்கியாக, முழு சங்கியாக இருந்தார். அங்கே வருமானம் வந்தவரை சங்கிகளுக்கு ஆதரவாக பேசிக் கொண்டிருந்தார். இன்னும் சொல்ல போனால் மருத்துவர் ஐயாவும் அன்புமணி அவர்களும் இணைந்து இருந்த பொழுது அன்றைக்கு யூடியூப் கூட்டத்தை அருள் ரத்தனம் உள்ளிட்டவர்கள் கூட்டுகின்ற பொழுது இந்த விமல் வர்மாவை கூப்பிடாதீர்கள், அவன் ஒரு முழு சங்கி, அவன் பாரதிய ஜனதா கட்சியின் பாதம் தாங்கி என்று அவர்களே சொல்லி இருக்கிறார்கள். இதில் இன்னொரு முக்கியமான செய்தி என்னவென்று கேட்டால், இன்றைக்கு அன்புமணி அவர்களுக்கும் மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் பிரச்சனை ஏற்பட்ட பிறகு இந்த விமல் வர்மாவை போன்ற யூடியூபர்கள் என்று சொல்லிக்கொண்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு பாதம் தாங்கிகளாக, பல்லக்கு தூக்குபவர்களாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற, மறைமுகமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற இவர்கள் தான் இன்றைக்கு அன்புமணியின் பின்னால் நின்று கொண்டு மருத்துவர் ஐயாவை கடுமையாக சாடிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஸ்ரீகாந்தி அவர்கள் படிக்கவில்லை என்றால் என்ன கெட்டு போய்விட்டது? எம்ஜிஆர் என்ன படித்தார்? தமிழகத்தில் முதலமைச்சராக இருந்த கலைஞர் கருணாநிதி என்ன படித்தார்? காமராஜர் என்ன படித்தார்? கலைஞரை அரசியலுக்கு அறிமுகம் செய்த பேரறிஞர் அண்ணா 2 MA பட்டங்களை பெற்றவர். அவர் ஏன் SSLC ஃபெயிலான கலைஞர் கருணாநிதியை அரசியலுக்கு அறிமுகப்படுத்தினார்? ஏனென்றால் கலைஞரிடம் திறமை இருக்கிறது என்று அண்ணா நினைத்தார். அது சரியா தவறா என்றால் அது வேறு விஷயம். படிப்படியாய் அறிவு பெற்றோர் 1000 உண்டு, பாடம் படிக்காத மேதைகளும் பாரினில் உண்டு. பாடம் படிக்காத மேதைகள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். படிப்பறிவு இல்லை என்பதற்காக ஒருவரை முட்டாள் என்று யாரும் தீர்மானிக்க முடியாது. தாமஸ் ஆல்வா எடிசன் நீ படிப்பதற்கு கூட தகுதி இல்லாதவன் என்று ஆசிரியர்கள் அடித்து விரட்டினார்கள். அவன்தான் மின்சாரத்தை கண்டுபிடித்தான். படிப்பதற்கு நீ தகுதி இல்லாதவன் என்று ஆசிரியர்களால் அடித்து விரட்டப்பட்ட தாமஸ் ஆல்வா எடிசன் கண்டுபிடித்த மின்சாரத்தை வைத்துத்தான் இன்றைக்கு உலகமே இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆகவே படிப்பறிவு இல்லை என்பதற்காக தாமஸ் ஆல்வா எடிசனை நீங்கள் முட்டாள் என்று சொல்வீர்களா? இந்த தேசத்தை ஆண்டார்களே ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், கரிகால் பெருவளத்தான், இப்படி எத்தனையோ மாமன்னர்கள், நெடுஞ்செழியன் உள்ளிட்ட பாண்டிய மன்னர்கள், பல்லவ மன்னர்கள் எல்லோரும் மிகப்பெரிய படிப்பை பெற்றவர்களா? அவர்கள் பட்டம் பெற்றவர்களா? MA பட்டம், MSc பட்டம், எம்காம் பட்டம் பெற்றவர்களா? இல்லை, அவர்களுக்கு எழுத படிக்க மட்டும்தான் தெரியும். ஆனால் பல்லவ மன்னன் மகேந்திர பல்லவன் மத்த விலாசம் என்ற பிரசித்தி பெற்ற நாடகத்தை எழுதினான். படித்துவிட்டு முட்டாளாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் இந்த நாட்டிலே அதிகம். படித்துவிட்டு முட்டாளாக இருப்பவர்கள் இந்த நாட்டில் மட்டுமல்ல, உலகமெங்கும் இருக்கிறார்கள். ஆனால் படிக்காத அறிவாளிகளும் இருக்கிறார்கள். இன்றைக்கு சாகா வரம் பெற்ற கவிதைகளை கொடுத்த கண்ணதாசன் என்ன மெத்த படித்த மேதாவியா? இன்றைக்கும் திரைப்படங்களை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கின்ற மக்கள் மத்தியிலே நீங்காமல் இருக்கின்ற கவிதைகளை எழுதிய பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் என்ன மெத்த படித்த மேதாவியா? குறைந்த படிப்பை பெற்றவர்கள். ஆகவே படிப்பை பற்றியெல்லாம் இந்த விமல் வர்மா போன்ற மோசமான முட்டாள்கள், நிர்மூடர்கள் பேசக்கூடாது. யாரை வேண்டுமானாலும் தலைவராக நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். உனக்கென்ன அதில் கஷ்டம்? உனக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் சம்பந்தமே இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சிக்கே சம்பந்தம் இல்லாத விமல் வர்மா, பாரதிய ஜனதா கட்சியின் பாதம் தாங்கியாக இருந்த விமல் வர்மா, சங்கிகளுக்கு எடுபடியாக ஏவலாளாக அடிமையாக இருந்த விமல் வர்மா, பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் மருத்துவர் ஐயாவை பற்றியும் அவரோடு இருப்பவர்களை பற்றியும் பேசுவதற்கு எந்த தகுதியும் இல்லாதவன். இன்றைக்கும் இந்த வன்னிய இனம் எழுந்து நிற்கிறது என்று சொன்னால் அது மருத்துவர் ஐயா என்கின்ற ஒரு தலைவனால் மட்டும்தான். வேறு எந்த தலைவரும் வன்னிய இனத்திற்காக போராடி உரிமைகளை பெற்றுக் கொடுக்கவில்லை.
ஆயிரங்காணி ஆளவந்தார் நிலத்தை திமுக அரசு அபகரிக்க வேண்டும் என்று நினைத்த பொழுது அந்த களத்திற்கு யார் அன்புமணி போனாரா? இல்லையே. அதை பற்றி ஏன் விமல் வர்மா பேசவில்லை? அந்த களத்திற்கு திரைப்பட இயக்குனர் கௌதமன் போனார். மருத்துவர் ஐயா அறிக்கை விட்டார். அதற்கு பிறகுதான் அன்புமணி அறிக்கை விட்டார். என்ன கதை விடுகிறாய்? யார் வன்னியர்களுக்கான தலைவர்? வன்னியர்களுக்கான தலைவர், வன்னியர்களுக்காக வாழ வைத்த தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள். நீ உன்னுடைய வருமானத்திற்காக, உன்னுடைய சுய லாபத்திற்காக மருத்துவர் ஐயாவை குறை சொல்வதா? இந்த விமல் வர்மா என்கின்ற கோட்டான் மருத்துவர் ஐயா என்கின்ற குயிலை குறை சொல்வதா? உன்னுடைய பிழைப்புவாதத்திற்காக வாய்க்கு வந்தபடி இல்லாத கதையெல்லாம் வந்து இந்த யூடியூப் தளத்திலே உளறிக் கொண்டிருந்தால் உன்னை யாரும் உத்தமன் என்று நம்ப மாட்டார்கள். நீ ஊரெல்லாம் யூடியூப் மூலம் வசூல் செய்தவன். நீ வன்னியர்களை பற்றி பேசுகிறாய், வன்னியருடைய எதிர்காலத்தை பற்றி பேசுகிறாய். வன்னியர்களுடைய எதிர்காலத்தை பற்றி உனக்கு என்ன தெரியும்? வன்னியர்கள் இதுவரை எவ்வளவு பேர் படிப்பறிவு பெற்றிருக்கிறார்கள், எவ்வளவு பேர் படிப்பறிவு பெறாமல் இருக்கிறார்கள், ஏதாவது உனக்கு தெரியுமா? தெரியாது. உனக்கு என்ன தெரியும்? ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லி பாரதிய ஜனதா கட்சிக்கும் சங் பரிவார் அமைப்புகளுக்கும் எடுபடியாக ஏவலாளாகத்தான் நீ செயல்பட முடியும். ஆகவேதான் இன்று வரை உன்னை அன்புமணியின் பின்னால் இருக்கின்ற அந்த சமூக ஊடக பேரவை கூட மதிக்கவில்லை. உனக்கு எந்த இடத்திலும் அழைப்பு கூட விடுக்கவில்லை. ஆனாலும் நீ இன்றைக்கு இருக்கின்ற சூழ்நிலையை பயன்படுத்தி கொண்டு உன்னுடைய பிழைப்புவாதத்திற்காக மருத்துவர் ஐயாவை அவதூறாக பேசுகிறாய், GK மணி அவர்களை பேசுகிறாய். சேலத்திலே ஒரு மிகப்பெரிய பொதுக்குழுவை நடத்தி காட்டிவிட்டார். உங்களுக்கெல்லாம் வயிறு எரிகிறது. இவர்கள் பொதுக்குழுவை நடத்தி விட்டார்களே, மருத்துவர் ஐயா நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறாரே, இதை எப்படி தடுப்பது, நாம் எப்படி பிழைப்பது என்று யோசிக்கிறார் விமல் வர்மா போன்ற பிழைப்புவாத யூடியூபர்கள். யூடியூபை வைத்து பிழைத்துக் கொண்டிருக்கின்ற, வசூலித்துக் கொண்டிருக்கின்ற இந்த வசூல் மன்னன்கள் இவர்களெல்லாம் வன்னியர்களுக்கு நீதியை, நியாயத்தை, நேர்மையை போதிக்கிறார்களா? இவர்கள் இவருடைய சொந்த காசை செலவு செய்து என்றைக்காவது வன்னியர்களுக்காக பேசியிருந்தால் பரவாயில்லை, களமாடி இருந்தால் பரவாயில்லை, எதையும் என்றைக்கும் செய்ததில்லை. இவர்கள் வன்னியர்களை வைத்து வசதியாக வாழ்ந்தவர் தான் இந்த விமல் வர்மா போன்றவர்கள். தருமபுரி மாவட்டத்தில் வன்னியர்களுக்காக போராட்டம் நடந்த பொழுது எந்த போராட்டத்திலாவது இந்த விமல் வர்மா சிறைக்கு சென்றிருப்பாரா? போராட்டத்திலே கலந்து கொண்டிருப்பாரா? இல்லை. ஆனால் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக பேசுவதில் முன்னணியில் இருந்தார். இன்றைக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக பேச வேண்டும் என்பதற்காக அன்புமணியின் பின்னால் நின்று கொண்டு மருத்துவர் ஐயா அவர்களை திட்டமிட்டு அவதூறாக பேசிக் கொண்டிருக்கிறாரே தவிர இவருக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சிக்கே சம்பந்தம் இல்லாமல் கிராமத்திலே சொல்வார்களே, உன்னை பந்தியிலேயே அமர வேண்டாம் என்று சொல்கிறோம், இலை ஓட்டை இலை ஓட்டை என்று ஏன் சொல்லிக் கொண்டிருக்கிறாய்?
இன்னொன்று சொல்கிறார், சேலத்திலே நடந்த பொதுக்குழுவில் திமுகவிற்கு எதிராக பேசினார்களா? மருத்துவர் ஐயாவிற்கு தெரியும் யாரை பேச வேண்டும், எப்பொழுது பேச வேண்டும், எதற்காக பேச வேண்டும், என்ன பேச வேண்டும், ஏன் பேச வேண்டும், எந்த காலத்தில் பேச வேண்டும் என்று மருத்துவர் ஐயாவிற்கு தெரியும். அவருக்கு வகுப்பெடுப்பதற்கு இந்த விமல் வர்மா போன்ற நிர்மூடர்களுக்கு எந்த தகுதியும் இல்லை. எப்பொழுது பேச வேண்டும், இடஒதுக்கீட்டுக்காக எப்பொழுது போராட வேண்டும், எப்பொழுது அந்த போராட்டத்தில் வெற்றி பெறுகின்ற சூழ்நிலை வரும், அப்பொழுது போராட வேண்டும் என்பது அவருக்கு தெரியும். அந்த பொதுக்குழுவிலே வன்னியர்களுக்கான எதை பற்றியும் அவர்கள் பேசவில்லை என்று ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டை, அயோக்கியத்தனமான குற்றச்சாட்டை விமலவர்மா சொல்கிறான். அடுத்த கட்டமாக வன்னியர்களுடைய இடஒதுக்கீட்டிற்காக போராட்டத்தை அறிவிப்போம் என்று ஒரு தீர்மானத்தையே அந்த பொதுக்குழுவில் நிறைவேற்றி இருக்கிறார் மருத்துவர் ஐயா. இது தெரியாமல் முட்டாள்தனமாக வந்து பேசிக் கொண்டிருக்கிறான். வார்த்தைக்கு வார்த்தை தைலாபுரத்தில் இருப்பவர்களை தற்குறிகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறான் இந்த நிர்மூடன். நான் ஏற்கனவே சொல்லிவிட்டேன், தற்குறிகளாக கூட இருக்கலாம், உன்னை போல சுயநலவாதியாக, பிழைப்புவாதியாக, மக்களை காட்டி கொடுக்கின்ற கயவனாக, துரோகியாக வாழ்வதுதான் தவறு. தற்குறியாக வாழ்வதில் கூட தவறு இல்லை, ஒன்றும் தெரியாமல் வாழ்வதில் கூட தவறு இல்லை. அனைத்தையும் தெரிந்து கொண்டு ஒட்டுமொத்த வன்னியர் சமுதாயத்தை குழியிலே தள்ள வேண்டும் என்பதற்காக மிகவும் மோசமாக அருவருக்கத்தக்க வகையில் பேசுகின்ற இந்த விமல் வர்மா போன்றவர்கள் தான் வன்னியர் சமூகத்தின் பேர் ஆபத்து என கூறிக்கொண்டு மீண்டும் இதை போன்ற ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.